என்ன இருக்கு?
பார்ட் டூ வந்து ஓடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. சரி, அதை உடச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செம்ம காமெடி பண்ண நமக்கு கிடச்சிச்சு, வருஷ கடைசியில் வச்சு நம்மளை சூப்பராக பண்ண போறாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னா சங்கர் சாரே தேவையில்ல போல இருக்கு. இந்தியன் டூ அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. Soodhu Kavvum டூ நீ என்ன ப்ரோ நினைக்கிறீங்க?
நீ இது வரைக்கும் அந்த பாட்டு வழியே ஒரு மொக்க படத்தை சொல்ல
படம் தான் இப்போ வந்த படம் தான்.
இந்தியன் டூவா? அதை விட கேவலமா இது, மட்டமா இது. எதுக்கு எத்தானே தெரியல தலைவா.
ஏன் அந்த அளவுக்கு இல்லையாண்ணே?
நீ பாட்டு ஒன்னே தான் எடுத்து வச்சுக்கிறான், அது எதுக்கு பாட்டு டூவா? அதே காரணம் தான். என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
நலன் குமாரியசாமி என்ன நொட்டிட்டு இருக்காரா அவரு?
ஆ
இல்லை பத்து படம் பண்ணி பிஸியாக இருக்காரா? இல்லை இருபது ஸ்கிரிப்ட் ஓடிட்டு இருக்கிறா? எடுத்து பண்ண வேண்டியதானே. சூது கவ்வும் டூ பணம் போட ஆள் இருக்குது. உங்களுக்கு விஜிஎஸ் கால் ஷீட் இல்லைன்னா என்ன, மிர்ச்சி சிவா இருக்காரு, வேற நிறைய பேர் இருக்காங்க, அவரை வச்சு பண்ண வேண்டியதானே. என்னமோ புடிங்கிட்டு இருக்க மாதிரி தூக்கி தூக்கி போட்டு கொடுத்துட்டு இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? இவன் எடுத்தான்னா படம் நல்லா எடுக்க மாட்டான், நம்ம பேர் வந்து இன்னும் நிற்கும் ஃபீல்டில் அப்படின்னு நினச்சி பண்ண மாதிரி இருக்கு.
ஆமா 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 ஆமா.
சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்ன கேட்டாங்க தெரியுமா? விஜிஎஸ் உடைய பேர் வந்து நல்ல அளவுக்கு உயர்த்துற அளவுக்கு சிவா பண்ணியிருக்காரா வந்துட்டு. கண்டிப்பா இவர் மட்டமா பண்ணதுனாலதான் விஜய் சேதுபதி நல்லா பண்ணாருன்னு நான் இப்ப சொல்ல வரேன். அதுதான் உண்மை.
ஓ, உள்ளுக்குள்ள அரசியல் நடந்திருக்கு.
அப்ப பாட்டு ஒன்றும் மொக்க, அப்ப பாட்டு ஒன்றும் மொக்க தான் சொல்றீங்க.
ஆமா, உள்ளுக்குள்ள அரசியல் இல்ல அப்படி சொல்ல வரல. இவ இந்த சிவா வந்து இப்படி பண்ணதுனாலதான் அந்த படத்தை இன்னும் நான் ஞாபகப்படுத்துறேன்.
ஆ
இன்னும் நான் சொல்றேன் கேளுங்களேன். சூதுகம் ஒண்ணு ஏன் ஓடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ன சின்ன கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல், திருட்டு, வழிப்பறின்னு பண்ணிக்கிட்டு இருந்தவர் என்ன சொல்றாருன்னா அஞ்சு ரூலை வந்து ஃபாலோ பண்றாரு. முதல் ரூல் பயங்கரமான ரூல் என்னன்னா, அதிகாரத்தில் உள்ளவனா கை வைக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு ரூல் வச்சுட்டு ஒரு அஞ்சு ரூலை வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. ஓகே, சந்தர்ப்ப சூழ்நிலையில அதிகாரத்தில் உடனே கை வைக்கிற மாதிரி போயிடுச்சு. யாருன்னா உங்களுக்கு தெரியும், கருணாகரன் அரசியல்வாதி தூக்குவார். அதுக்கு பின்னாடி அவருக்கு ஏற்படுற பிரச்சனை இருக்குல்ல, பயங்கர பிரச்சனை இருக்கும். ஒரு இடத்துல முடிச்சு விழுந்து தப்பிக்கவே முடியாத சூழ்நிலையில அதுல இருந்து அழகா முடிச்சு அவிச்சு வெளியே வருவார். அந்த அளவுக்கு ஸ்கிரீன் பிளே பண்ணியிருந்தாங்க. நம்பர் ஒன். இவரும் அதே தான் பண்ணியிருக்காரு. அரசியல்வாதியை கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேணும்னே போய் சைக்கிளை விழுகிறாரு. ஆனால் அந்த முடிச்சு சரியா அவுக்கல. இதுதான் படம். படத்துல வந்து ஒரு சூப்பரான கருணாகரன் ஒரு டைலாக் பேசுவார். ஏன்னா அவரை தூக்கி கொண்டு அடைச்சிடுவாங்க. பார்த்தா ஒரு அஞ்சு பேர் மாட்டிக்கிறாங்க. இவன் ஒன்று கேட்பான், அவன் ஒன்று கேட்பான், இவன் ஒன்று கேட்பான். அப்போ ஒரு டைலாக் பேசுவார். என்ன பேசுவாருன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த பைத்தியங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு நான் எப்படா வெளியில போவேன் இருக்குன்னு சொல்லுவார். அது வந்து அவர் அவருக்கு சொல்லிக்கல, அவர் நம்மளை பார்த்து சொன்ன மாதிரியே இருந்துச்சு. உண்மையாக இதுதான் சத்தியம். எப்படா வெளியே போச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாதியிலே போயிட்டாங்க. நான் சிப்ஸ் சாப்பிட்டு வந்துட்டு சொல்லி திரும்ப உள்ள போய் உட்காந்துட்டேன். ஏன்னா ஒரு படத்தை முழுசையாக பார்க்கணும், சினிமா ரசிகன். எங்களுக்குள்ள ஒரே ஆறுதல் சினிமா தாங்க. நாங்கள் ரிவ்யூ கொடுக்குறோம்னு சொன்னால் நீங்கள் நல்ல படம் எடுக்கணுங்கிறக்காண்டி தான் கொடுக்குறத ஒழிய உங்கள் படத்தை காலி பண்ணணும், நானூறு கோடி ரூபா லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ரிவ்யூ கொடுக்குறது. என்ன சொல்கிறீங்க?
கரெக்டா.
ம்
ஏன் அந்த அளவுக்கு உட்காந்து பாக்குற அளவுக்கு இல்லையாண்ணே?
சொல்லுங்க ப்ரோ.
நான் என்ன கேட்குறேன், டேரக்டரை பார்த்து கேட்குறேன்.
ஆ
நான் வந்து இந்த படத்துக்கு நான் ஒரு மார்க் கொடுக்கறதுனால உன்னை கே உன்னையே கேட்குறேன். நான் எதுக்கு இந்த ஒரு மார்க் தரணும் நீ சொல்லு.
ம்
என்ன பண்ணி வச்சுக்கிறேன்னா, டூ ஒன் ஸ்டோரி அப்படியே போட்டு வச்சுக்கிறேன், சீனை எல்லாத்தையும் அப்படியே போட்டு வச்சுக்கிறேன். என்ன பண்ணாரு?
அந்த ஓமனிக்கு பதிலாக இதில் ஈகோ.
ஆமா, என்ன பண்ணாரு? கடத்தல் நடக்குது, அருமை பிரகாஷ் வந்து அந்த கேங்ல வாண்டடா மாட்டுறாரு. அவருக்கு அவங்களுக்குள்ளேயே பிளான் போடுறாங்க, வெளியே அவங்களுக்குள்ளேயே தப்பிச்சு வர்றாரு, அரசியலே சாதிக்கிறாரு. என்ன அதுல நிதி அமைச்சர், இதுல முதலமைச்சர், அவள் தான் வித்தியாசம். இது எதுக்கு பாட்டு சொல்லு, ஒரு நியாயம் வேணாமா? என்ன அதை விட மட்டமா போட்டு வச்சுக்கிற, எது இதுல மட்டமா போட்டு வச்சுக்கிற? மியூசிக்ல மட்டமா போட்டு வச்சுக்கிற, ஸ்கிரீன் பிளேல மட்டமா போட்டு வச்சுக்கிற, சாங்ல மட்டமா போட்டு வச்சுக்கிற, சூஸ் பண்ண கேரக்டர்லயே மட்டமா போட்டு வச்சுக்கிற.
சாங்கு
என்ன கேரக்டர் நல்லது?
ஆமா,
அதுல இருந்து பாபி சிம்மா, அசோக் செல்வன் சொல்லிட்டு சூப்பராக கேரக்டரா போட்டு வச்சிருந்தாங்க. அவங்களும் அப்போ ஃப்ரெஷர் தான், அவங்களும் அப்போ பெரிய கேரக்டர் இல்லை, அப்பயே ஃப்ரெஷர் தான். இப்போ போட்டு வச்சுக்கிற கேரக்டர் எங்க தெரியல, ரோட்ல பொறின்னு எல்லாம் போட்டு வச்சுறாங்க.
இந்த ராம் திலக் கூட நல்லா பண்ணிருப்பாரு அதுல.
ஆ இதுல போட்டு வச்சுக்கிற ரோட்ல ஆ அந்த சூப்பர்.
ஆ காலையில விபூதி விபூதி அடிச்சுட்டு உட்காந்து தண்ணி அடிக்க செம்மையா இருக்கும்.
ஆ அவரு அவரு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கூட இல்ல சைடு ரோல் பண்ணல.
ஆ அந்த
அப்படி மாதிரி அதுவும் சிவாவே பண்ணலங்க. சிவாவே எப்படி சும்மா வீட்டுல சும்மா வர வந்து பண்ண மாதிரி இருந்தது.
சென்னை டுவெண்ட்டி எயிட்ல எப்படி நடிச்சாரோ அதே மாதிரி நடிச்சிருக்காரு. ஏன்னா அதான் நாங்கள் எதிர்பார்த்தோம்.
அந்த இது கூட இல்ல.
இருபது வருஷத்துக்கு ஒரு மாநில சேவை சாதாரண சித்தாள் வந்து நிமிந்தாள் ஆகிறான், நிமிந்தாள் இருந்துச்சுன்னா கொத்தனார் ஆகிறான், கொத்தனார் ஆகிறான் மேஸ்திரி ஆகிறான், மேஸ்திரி ஆகிறான் கான்ட்ராக்டர் ஆகிறான். ஆஹ் அவனுக்கு கூட அவ்வளோ வளர்ச்சி இருக்கு. உனக்கு என்ன வளர்ச்சி சிவா?
நானும் சொல்றேன், சென்னை டுவெண்ட்டி எயிட்ல பண்ணது கூட இவர் பண்ணல. இவர் எப்படி பண்ணி வச்சுக்கிறாரா, வீட்டுல போர் அடிக்குது, எனக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் வேணும் சொல்லிட்டு கேமரா முன்னாடி வந்துட்டு சும்மா உட்காந்து போயிடுறாரு. அவருக்கு முக்காவாசி கேரக்டர் சரக்கு அடிக்கிற கேரக்டர் தான், சரக்கு மட்டும் தான் அடிச்சுக்கிறாரு, டம் அடிக்கிறாரு. என்ன பாம்பு வரும், அந்த பாம்பு கிட்ட தப்பி, அது பிரம்ம, அதுக்கிட்ட தப்பி சரக்கு அடிக்கிறாரு. இதுதான் ரோல். இது எது, இதுக்கு ஒரு ரோலா? இதுக்கு எதுக்கு நீ ஹீரோ?
இந்த படம் தேவைன்னு நினைக்கிறீங்களா? அந்த சரக்கு அடிக்கிற சீன்லாம்
தேவையே இல்லை.
படத்துல வந்து படத்துல வந்து எதுக்கு அதிகமா செலவுனா சரக்கு வாங்குறதே செலவு.
ஆ
ஏன்னா அங்க போட்ட அந்த கார்டு இருக்கு இல்லையா, புகைப்பிடித்தல் உடல்நலத்துக்கு கீழே, அந்த கார்டு எடுக்கவே இல்லை கடைசி வரை. அவங்க கடைசி வரை இருந்துகிட்டு இருக்கு. படத்துல ஒரு சூப்பரான டைலாக் ஒன்று இருக்கு. உண்மையிலே சொல்றேன், மாசான டைலாக். எந்த டைலாக் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொண்ணுங்களோட நினப்புல வாழ்ந்தாதான் நிம்மதி, கல்யாணம் கட்டிட்டு வாழ்ந்தா நிம்மதியே இல்லடான்னு சொன்னாரு.
ஆ லாஸ்ட்ல வரும்.
இது இது பண்ணிட்டாங்களே அப்பா, இந்த ஒரு டைலாக்கே ட்ரைலர்ல இப்படி இருக்கே, படம் ஃபுல்லாக வச்சு கெளுத்தாங்க பார்த்தா அதை கிளைமேக்ஸ்ல எண்டு கார்டு போடும்போது போட்டுட்டு நாமத்தை போட்டு அனுப்பிடுறாங்க.
நானும் அந்த எதிர்பார்த்தேன், பொண்ணுங்களை பத்தி வேற லெவலுக்கு கான்செப்ட் சொல்ல போறாங்கன்னு நினைச்சு வந்தா நல்ல நல்ல கான்செப்ட் அவருக்கு சூட் ஆச்சு.
ஏ வேற லெவலில் இல்லை, நல்லா ஒர்க் அவுட் ஆகும் சிவாவுக்கு. சிவாவுக்கு செம்ம ஒர்க் அவுட் ஆகும், செம்ம சூட் ஆகும். அவர் சொல்லும் போதே வந்து ஆ
பார்த்தா அது கிளைமேக்ஸ்ல போடுறாங்க. இந்த அஞ்சானு பத்துல இந்த அந்த கையை தூக்கி வந்து சுடுவார் பாத்தீங்களா, அது எப்படி பாட்டுல ஒரு சீர் பிட்ல போட முடிச்சானுங்க, அந்த மாதிரி இதை ஊத்திடுறானுங்க.
ஆமா
அந்த அளவுக்கு கேவலம் போடுறானுங்க இந்த சீனை.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
என்னத்தான் சொல்றது, முட்டை தான். நான் தான் நீங்க தான்
two point one five point one மாதிரி டூ பாயிண்ட் ஒன்.
Two point one. அது என்ன டூ பாயிண்ட் ஒன்?
எதுக்கு நான் இவரே கேட்கறேன், இவர் தான் டேரக்டர்.
அது ஏன் அந்த செவன் பாயிண்ட் நைன் இருக்கு?
இப்ப நான் கேட்கறேன் எதுக்கு அந்த டூ பாயிண்ட் ஒன்?
டூக்கு கீழே போச்சுன்னா ரொம்ப பிலோவாக இருக்கும். நம்ம சினிமா ரசிகன் ரொம்ப படம் ஒன்று படம் எடுக்காமல் போயிடக்கூடாது. ஜீரோலாம் கொடுத்தோம்னா ஒன்று கொடுத்தோம்னா, அதனால டூ பாயிண்ட் ஒன்று.
ஸோ பாவப்பட்டு தான் அந்த டூ கொடுக்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக பாவப்படுது இல்லைங்க. உண்மையிலே சொல்கிறேன், நான் இந்த வருஷத்துக்கு செம்மையான ஒரு கலக்கல் படம் ஒன்றும் இல்லைங்க. விஜய் சேதுபதியை ட்ரோல் பண்ணாவே படம் சூப்பராக இருந்திருக்கும், தமிழ் படம் மாதிரி போயிருந்திருக்கும். ஓகேங்களா? இல்லை நான் வந்து நல்ல காமெடி பண்ணேன், உங்களுக்கு எல்லாமே இருக்காங்க. கருணா கருணாகரன் இருக்காங்க, எம்எஸ் பாஸ்கர் இருக்காங்க, அந்த இவன்லாம் எல்லாமே நல்லா பண்ணுறவங்க தான். அவங்கள அப்புறம் போட்டுட்டு நீ கலகலப்பு த்ரீ மாதிரி போயிருந்தா கூட நல்லா இருக்கும். அதில் அடிச்சுக்க முடியாது நம்ம தலைவனை சுந்தர்சியை. காமெடினா இன்னுமே தமிழ்நாட்டுக்கு சுந்தர்சி சார் தான் அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காரு. இவர் வந்து டூ கே கிட்ஸ்லாம் கிடையாது. யார் யார் நம்ம சுந்தர்சி சார்லாம் அவர் வந்து செவன்ட்டியில் பிறந்தவர். ஸோ அவர் வந்து நம்ம டூ கே கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு காமெடி சீன் அமைக்க முடியும்னா அவங்களாம் என்ன குறை இருக்குது, நல்லா பண்ணியிருக்கலாம்ல நீங்கள்.
நான் ஆக்சுவலாக அந்த டேரக்டர் யாருன்னு தெரியலங்க, ரொம்ப வந்து டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன்.
தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே ஜெயிக்கும். எப்பேற்பட்ட வரி தெரியுமா? இந்த வரியை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு சூதுகவ்வும் ஒன்று பண்ணீங்கல்ல, சூதுகவ்வும் டூவில் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுங்கள். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் மீண்டும் தர்மம் ஜெயிக்கும், நீங்கள் வேறு பாயிண்ட் ஆஃப் வியூ இருபத்தஞ்சு பாட்டு எடுக்கலாம். ஏன்னா திருக்குறளில் வந்து ஒன்றரை வரி தான் வரி, அதில் வந்து சொல்கிற மெசேஜ் இருக்கே, ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு கோணத்தில் வந்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு படம் யாகாவரானும் நாகாக்கான் படம், நாவை வந்து அடக்கி ஆகணும் யாராக இருந்தாலும். அந்த ஒரு வார்த்தையை வச்சு பண்ணியிருப்பாங்க பாருங்க. படம் பெரிய ஓடனாலும் அற்புதமான படம், மேக்கிங் கீக்கிங் எல்லாமே பொருத்தமாக இருக்குது. ஏன்னா உண்மையில சரி, அந்த படம் பார்க்கும்போது தான் இந்த யாகாவராயனுமே எனக்கு ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு வந்து நம்மளை ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி இந்த வரிகள் எவ்வளோ தெரியுமா? ஒன்று போட்டிருக்காங்க, சூதுகவும் டூ நாடும் நாட்டு மக்களும் நாட் நாசமாய் போகட்டும் தான். இது வந்து படம் பார்க்குறவன் நாசமாய் போகட்டும் சொன்ன மாதிரி.
படத்தை ஒரே வரியில சொல்லணும்னா என்ன?
ஒரே வரியில சொல்லணும்னா எங்கள் மேலே கேஸ் போடுவாங்க. அதனால நாங்கள் ரெண்டு வரியில சொல்கிறோம்.
அவங்க கேஸ் போடுவாங்களா?
கண்டிப்பாக அதெல்லாம் வேணாம். சரி ஓகே, இப்போ தான் நாங்கள் எந்திரிச்சு வந்திருக்கோம். உண்மையாங்க ரிவ்யூன்றது எதுக்கு தெரியுமா? படம் நல்லா வரணும்னு சத்தியமாக சொல்கிறேன். ரிவ்யூ சொல்கிறாங்க அப்படின்னா படத்தை நல்லா வரணுங்கிறது மக்களுக்கு என்ன தேவைங்கிறது சில சமயம் புரியாது. நீ என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஒரு டேரக்டர்கிட்ட போய் ப்ரொடியூசர்கிட்ட போய் கதை சொல்ல போறாரு. கதை செம்ம கதை. நானும் சொல்லிட்டேன், மச்சான் நான் வந்து ஒரு நாலு வருஷமா ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்கேன், செம்ம கதைடா, இது நீ பண்ணுன்னா செம்மையா இருக்கணும். அந்த ப்ரொடியூசர் சொன்னார் அப்படின்னு கேட்டுட்டு நானும் அவன் பின்னாடி அலைஞ்சிட்டே இருந்தேன். சரி போவோம் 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 பார்த்துட்டே இருந்தேன். பார்த்தோன்னா கடைசி அந்த ஆள் ஒன்று சொன்னான், நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மை பார்ப்பீங்களா சார் அப்படின்னு கேட்டேன். சொல்வதெல்லாம் உண்மையா எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், இங்கே எதுக்கு நீங்கள் கடை வாங்கியிருக்க, சொல்வதெல்லாம் உண்மை எதுக்கு அப்படின்னு கேட்டோம்னா அதில் உள்ள ஒரு ஆறு எபிசோட கலந்து ஒரு படமாக கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அங்கே எனக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு. அதோட போடா நீனும் படம்னு சொல்லிட்டு வந்தோம். அந்த மாதிரி மக்கள் வந்து எதை ரசிக்கிறாங்களோ அதை கொடுக்கணுங்கிறது தான் நியதி. நீங்கள் வந்து நான் இப்படி தான் சூதுகம் ஒன்று இப்படி இருந்துச்சு, நான் டூவும் எடுக்க போகிறேன், ஓடாதுங்க, ஓடாது. பணம் வந்து மரத்தில் காய்க்கல, கஷ்டப்படுறாங்க. ராபிடோ பைக் ஓட்டி கஷ்டப்படுறாங்க, ஓலா ஓட்டி கஷ்டப்படுறாங்க. மக்கள்லாம் வந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் ரொம்ப பயங்கரமாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வந்து படத்தை வந்து காசை கரியாக்குறது வந்து ஏற்றுக்கவே முடியாது. என்ன சொல்றீங்க bro?
கண்டிப்பா இந்த படம் எதுக்கு தானே தெரியல.
ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொடக்ஷன் கிட்ட காசு இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன தெரியுமா பண்ணிடுறாங்க, வாலசராகம் போயிடறாங்க.
ம்
வாலசராகத்துல ஒரு ரூம்ல ஒயின் ஷாப், அதான் ஸ்கிரிப்டை கூட எப்படி அந்த எப்படி எடுக்கிறான்னு சொல்றேன்.
சூது ஒன்று ஸ்கிரிப்ட் வச்சு தூக்கிட்டு விட்டாயில. ம்
ரூம்ல தீரானுங்க, ஒயின் ஷாப்ல தீரானுங்க, காலி கிரவுண்ட்ல தீரானுங்க. இது தவிர வேற கதையே இல்லை. ரோட்ல அங்கேயே ரோட்ல முடிச்சிட்டானுங்க. இதை தான் சிம்பிளா முடியும் சொல்லி முச்சிறானுங்க. அது நம்மளுக்கு எப்படி படம் பார்க்குற ஃபீலிங் கொடுத்தானா இல்ல, ஒரு ஷூட்டிங் பியூரா ஷூட்டிங் பார்த்த ஃபீலிங் தான் எனக்கு கொடுத்தது தவிர படம் பார்த்த ஃபீலிங் சுத்தமா வரல.
பார்ட் த்ரீக்கு லீடு கொடுத்துருக்காங்களா?
இல்ல இல்ல இல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமாம், அதுக்கு.